தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் கோவில்பட்டியில் இளையரசனேந்தல் பிரதான சாலையில் வெள்ளம் ஆர்ப்பரித்து செல்கிறது. இங்குள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளை சூழ்ந்த வெள்ளம் பெட்ரோல் பங்கிலும் புகுந்துள்ளது. அதன் காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெட்ரோல் நிலையத்தில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் மிகுந்த சிரமத்திற்கு அப்பகுதியினர் ஆளாகியுள்ளனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ள நீரானது சூழ்ந்துள்ளது. பெட்ரோல் பங்கிலும் வெள்ள நீரானது சூழ்ந்துள்ளது. களத்திலிருந்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் குணசேகரன் வழங்க கேட்கலாம். குணசேகரன், தற்போது நீங்க களத்தில் நிற்கிற காட்சியை நம்மால் பார்க்க முடிகின்றது. அங்கு என்ன மாதிரியான சூழல் நிலவுகின்றது? பொதுமக்கள் என்ன மாதிரியான இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர்?
நிச்சயமாக வரலாறு காணாத கனமழையின் காரணமாக இந்த தென் மாவட்டங்கள் தத்தளிக்கின்றன. நேற்று காலை முதலாக இருபத்தி நான்கு மணி நேரத்தை கடந்தும் தற்பொழுதும் இன்றும் தொடர்ச்சியாக மழையானது பெய்து வருகின்றது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் சரி, அதே போன்று திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை என்பது கொட்டி வருகிறது. தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இந்த பகுதி கோவில்பட்டியிலும் நேற்றிரவும் மழை கனமழை கொட்டியது. அதே போன்று தற்பொழுது சற்று நேரத்திற்கு முன்பாக லேசான மழையாக இருந்தது. தற்பொழுது சற்று அந்த மழையினுடைய தீவிரம் என்பதும் கூட தற்பொழுது அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றது. இதனால் சுற்றி இருக்கக்கூடிய கண்மாய்கள் முழுமையாக நிறைந்திருக்கின்றன. அதனால் அதிலிருந்து வரக்கூடிய அந்த உபரி நீரானது கோவில்பட்டி நகருக்குள்ளாக பெருக்கெடுத்து செல்கின்றது. தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இந்த பகுதி என்பது பிரதான சாலைக்கு, அதாவது தேசிய நெடுஞ்சாலைக்கும் நகர்ப்பகுதிக்கும் செல்லக்கூடிய இளையரசனேந்தல் சாலை இது. இதுதான் இந்த செல்லக்கூடிய ஒரு பிரதான சாலை. இந்த சாலையிலேயே நாம் நேரடியாக பார்க்கலாம். ஒரு இடுப்பு அளவிற்கான அந்த தண்ணீர் என்பது இந்த சாலையில் ஆறு போல பெருக்கெடுத்து செல்கின்றது. இதுபோன்று சாலையில் பெருக்கெடுத்து செல்லக்கூடிய அந்த தண்ணீர் தான் சுற்றி இருக்கக்கூடிய குடியிருப்புகளையும் சூழ்ந்திருக்கின்றது. சுமாராக இந்த பகுதியில் மட்டுமாக ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளுக்குள் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இந்த பகுதியில் சென்ற சாலையில் சென்ற ஒரு பேருந்தும் கூட இந்த மழை நீரில் சிக்கி பழுதாகி பாதி வழியில் நிற்கக்கூடிய அந்த காட்சியை நம்மால் காண முடிகின்றது. இது மட்டும் இல்லாமல் இந்த சாலை முழுமையாக போக்குவரத்து என்பதும் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பேருந்து மட்டும்தான் சென்று கொண்டிருந்தது. இருசக்கர நான்கு சக்கர வாகனங்கள் முழுமையாகவே இந்த சாலையில் போகுவதற்கு துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் நாம் நேரடியாகவே காணலாம். ஒரு முழங்கால் அளவிற்கு இங்கு இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்கிற்குள்ளாகவும் இந்த தண்ணீரானது முழுமையாக உள்ளே சென்றிருக்கின்றது. நேற்று இரவு முதலாக இந்த தண்ணீர் உள்ளே சூழ்ந்திருக்கிறதன் காரணமாக இதனுடைய இந்த பெட்ரோல் பங்கையும் மூடப்பட்டிருக்கின்றன. இதனுடைய இயக்கமும் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து பெய்து வரக்கூடிய கனமழை, இந்த மழை வெள்ளம், இதன் காரணமாக இங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது முழுமையாகவே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த வீடுகளை வெள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையால் அவர்கள் வீடுகளுக்குள்ளாக சென்று வருவதில் ஒரு பெரும் சிரமம் என்பதும் இருக்கிறது. அதே போன்று இருசக்கர நான்கு சக்கர வாகனங்களை கூட வீடுகளிலிருந்து வெளியே எடுத்து சென்று ஒரு பிரதான சாலைக்கு செல்வதற்கோ கடைகளுக்கு செல்வதற்கோ கூட ஒரு செல்ல முடியாத ஒரு சூழல் என்பதுதான் இந்த பகுதியில் இருக்கு. எத்தனை மணிக்கு இந்த வெள்ளம் வந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு இந்த பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு?
பதினோரு மணிலேருந்து இருக்குது. ஆனால் பதினோரு மணிக்கு மேலே கூட கூட கூடிகிட்டே வந்து இப்போ பல்க்கு பூரா வந்துருச்சுங்க. பதினோரு ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. நாங்கள் அப்படியே ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு அப்படி தான் இருக்கோம். முழிச்சு விடிய விடிய முழிச்சிட்டு தான் கிடக்குறோம். அப்படியே
உங்க வயசுல இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு மழை இந்த பகுதியில் பார்த்திருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி இது மாதிரி ப பார்க்கல. கொரோனா ஸ்பீடில் கூட இது வரைக்கும் வந்திருக்கு. இன்றைக்கி ஃபுல்லாக பல்க்கு பூரா நிறைஞ்சிருக்கு. இந்த இந்த மழை தான் இவ்வளோ ஃபுல்லாக போயிருக்கு. பல்க்கு ஃபுல்லாக நிறைஞ்சி கிடக்கு.
இப்போ இதனால என்ன மாதிரியான சேதம் இருக்கு உங்க பங்குல?
டேங்க்கில் இப்போ இனிமேல் டேங்குக்குள்ளெல்லாம் தண்ணி இறங்கியிருக்கு. இனிமேல் அது வந்து பார்த்தா தான் தெரியும். அந்த தண்ணி வற்றினா தான் தெரியும்.
இப்போ உங்க வீடு எங்க இருக்கு, எவ்வளவு தண்ணி இருக்கு, எப்படி என்ன பா என்ன மாதிரியான பாதிப்பு இருக்கு, மழையோட அளவு எப்படி இருக்கு உங்களுக்கு?
சார், எங்கள் வீடு பாலத்துக்கு அங்கிட்டு இருக்குது சார். பா பாலத்துக்குள்ளே தண்ணி வந்துருச்சு, போக்குவரத்து பாதிச்சிருச்சு. எங்கள் ப கடை வந்து பக்கத்தில் பஞ்சர் கடை இருக்குது. பஞ்சர் கடைக்குள்ளே பாதி அளவுக்கு தண்ணி வந்துருச்சு. நாங்கள் தொழில் பார்க்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், இந்த மழையை சீக்கிரத்தில் த இந்த தண்ணியை வடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். ஆமாம்,
இந்த தண்ணி இவ்வளவு தண்ணி எங்கிருந்து வருது? இவ்வளவு தண்ணி
இந்த தண்ணி வந்து போக்குவரத்து தண்ணி இந்த கம்மாயிலேருந்து வர்றதா கேள்விப்படுதோம். கம்மாய் பக்கத்துலேருந்து வர்றதா கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
நண்பா நீங்க சொல்லுங்க, இப்போ உங்க வீடு எங்க இருக்கு, அதுல எவ்வளவு தண்ணி இருக்கு? இப்போ
இல்லை, உள்ள ஆஃபீஸ் இருக்குது, எல்லாமே உள்ள ஃபுல்லாகிடுச்சு ஓரளவு தண்ணி. பக்கத்தில் கம்மா உடஞ்சிருக்குது, அதனால் தண்ணி ஃபுல்லாக ஏறிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம்,
இப்போ இதனால இந்த சாலையில் உங்களால் போக முடியுதா? எப்படி போறீங்க, எப்படி வரீங்க? ஏன்னா இப்போ பைக்கு கார் எதுவுமே போக முடியாது. இப்போ எவ்வளோ தூரத்துல இருந்து நீங்க நடந்து வர்றீங்க? உள்ள போக முடியுதா, வர முடியுதா?
இல்லை முடியல, அந்த இடுப்பளவு இருக்குது, அதனால இடுப்பளவு தண்ணி இருக்குது, போக முடியாது. ம் நடந்து வந்தேன்.
எப்படி வந்தீங்க?
ஆமாம் ஆமாம்,
இப்போ இந்த மழையால் எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு அந்த இயல்பு வாழ்க்கை அப்படிங்கிறது?
சுத்தமாக ஒன்றும் பண்ண முடியல, எல்லாமே பிளாக் ஆகிடுச்சி. ம் ம் ஆமாம்.
இவர்கள் சொன்னதை போலத்தான் இந்த பகுதியில் இந்த கனமழை, அதை தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த கண்மாய்கள் நிறைந்து சாலைகளில் பெருக்கெடுக்கக்கூடிய இந்த வெள்ளம், இவற்றின் காரணமாக ஒரு ஒரு பெரும் சிரமம் என்பது ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக இந்த பகுதி மக்களுடைய முடங்கி இருக்கின்றது. வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழல், இங்கே இருக்கக்கூடிய அலுவலகங்களுக்கும் வர முடியாத ஒரு சூழல், நம்ம நேரடியாக பார்த்த ஒரு பெட்ரோல் பங்கிற்கும் கூட மூடப்பட்டிருக்கக்கூடிய சூழல், இதுதான் தற்பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலவரமாக இருக்கின்றது. ஆனாலும் கூட இன்னும் மழை விட்டபாடில்லை, தொடர்ச்சியாக இன்னும் அந்த மழை என்பது தொடர்ந்து கனமழை என்பது பெய்து கொண்டிருக்கின்றது. இதனால் இங்கு இருக்கக்கூடிய இந்த தண்ணீர் எப்பொழுது வடியும் என்பதும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக மழையும் அதே அளவிற்கு தொடர்ந்து கொட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையும் அந்த வெள்ளம் என்பதும் தொடர்ச்சியாக இதே பகுதியில் நீடித்து வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.